பிரவீனுக்கு வேண்டாம். நாங்க வேற யாருன்னா நாலு பேர் குடிச்சுக்கிறோம்மா. தமிழ் வினோ இருக்காங்க, நானு, நடராஜ் இருக்கோம். ஆ நாங்கலாம் குடிச்சுக்கிறோம்மா. பிரவீன் வந்து பிளாக் டீ தாம்மா குடிப்பாங்க. சுதா ஜெயகணி பிரவீன் ப்ரோ மாலை வணக்கம். பிரவீன் எல்லா டீயும் குடிக்கலாம், not only black tea. அப்படியா பிரவீனு? ஓகே பிரவீன். அப்ப நாங்க வரோம் டீ குடிக்கலாமான்னு கேட்கும்போது பிளாக் டீ தான் கிடைக்கும் தானே சொன்னேன் பிரவீன் நீ. பழனி வாங்க சூப்பர் பழனி பின்னாடி அழகா இருக்காக்கா, லொகேஷன் சூப்பர் அக்கா, அழகா இருக்கா, சூப்பர் பழனி. நான் மொட்டை மாடியில வந்திருக்கேன் பழனி. அஹ் பழனிக்கு ஒரு டீமா, பழனியும் டீ குடிப்பாங்க. பிரவீன் பிரவீனு என்ன பிரவீனு? நாட்டாம பாருடா, நாட்டாம வந்திருக்காங்க. வணக்கம் டீச்சர். வணக்கங்க. இன்னைக்கு ஒர்க் இருக்கு சொன்னீங்க. தமிழினோ பிரவீனு திருப்பூர்ல மழையா? ஆ சுதா சிஸ்டர் பிளாக் டீ அனுப்பிட்டேன். யாரு பிரவீனுக்காக அனுப்புனீங்களா சிஸ்டர் நீங்க? விமாஷ் வாங்க. ஹாய் அக்கா. ஹாய்ங்க விமாஷ். ஹாய்ங்க. ஆ ஜெயக்குமார் போதும் போதும் ஸ்லீப்பிங் டைம். ஓகேங்க ஓகேங்க. பழனி வணக்கம் அக்கா. புன்னகைக்கே புன்னகை தரும் அழகு அக்கா. சாப்பிட்டா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேங்க பழனி, நான் சாப்பிட்டேன். நீங்க ப நீங்க சாப்பிட்டீங்களா பழனி? லைக் போட்டீங்களா? ஆ Praveen no Vino you where? I am unknown அக்கா. ஒரு டிப்ஸ் அக்கா, வீடியோக்கு வியூஸ் போகலைன்னா குரோம்ல my YouTube ஸ்டுடியோவில் அப்லோடு ப பண்ணுறீங்கக்கா வீடியோவை பண்ணுங்க அக்கா. ஓகேங்க, நன்றிங்க. ரொம்ப மகிழ்ச்சிங்க, சொன்னதுக்கு நன்றிங்க. பழனி லைக் போட்டு விட்டேன் அக்கா. ஓகேங்க பழனி. நாட்டாம லைவ் டாப்ல ஆ நான் லைவ் லைவ் டாப்ல போகுதுன்னு சொல்லுவாங்க, அது இதுதானா? கடவுளே முருகா. ஆமாங்க, இதுதாங்க இதுதாங்க டாப்ல போகுதுங்க. செம்ம டாப் டாப்ல போகுதுங்க நம்ம லைவ். விமாஷ் நானும் குடிப்பேன். நீங்களும் எடுத்துக்கோங்க விமாஷ், நீங்களும் குடிங்க. டீ குடிக்கிறீங்களா? சுதா சிஸ்டர் ஏலக்காய் டீ போண்டா அனுப்பிட்டு. ஓகேம்மா ஓகேம்மா. ஏலக்காய் டீ போண்டா சூப்பரு. பழனி அக்கா காப்பி போதுமாக்கா? உங்களுக்கு காஃபியாங்க? ஓகேங்க, காஃபி சொல்லிடுறேங்க. சுதா சிஸ்டர் வேலூர் மழையாங்க? இங்கெல்லாம் வெயிலா இருக்கு சிஸ்டர். இங்க மழை இல்லை சிஸ்டர், இங்க வெயில் சிஸ்டர். கிங் அக்கா போங்க, போர் அடிக்குது. ஓகேங்க ஓகேங்க, நீங்க கிளம்புங்க. ஸ்மைலி பாய் வாங்க. ஹாய் சிஸ்டர், ஹேட்டி இப்பதான் சொல்லியிருக்கோம். Smiley bye on the வே வந்துட்டே இருக்கு. ஸ்மைலி பாய் டீ குடிச்சிருவோம் இன்னும் கொஞ்ச நேரத்துல. ஓகேங்க. நீங்க ஏன் வர்றீங்க அப்ப? சுதா சிஸ்டர் சிஸ்டர் அங்க மழை இல்லை. இல்ல இல்லம்மா, இங்க மழை இல்லம்மா. இங்க நல்லா வெயில்மா, வெயில்ல தாம்மா இருக்கேன் நான் விமாஷ். ஓகே பாய் அக்கா, ஜாலியா இருங்க friends. Okay okay Vimash okay.
I am unknown. அப்ப நான் தான் டீ கடை, நீங்க தான் டீ கடைக்காரனா? ஓகேங்க, சூப்பருங்க. பழனி சேலம் மாவட்டம் தூரல் அக்கா. சூப்பருங்க பழனி. ஆனா இங்க கூட காத்து அடிக்குது பயங்கரமா. ஈவினிங் மழை வருமான்னு தெரியலங்க. One day sister live ஸ்ட்ரீமிங்னு. ஆ live ஸ்ட்ரீமிங்னு இங்க பாரு அக்காவுக்கு வந்து டவர் இல்லையா? ஓகே பிரவீன், போடலாம் பிரவீன், போடலாம் நடராஜ். ஃபர்ஸ்ட் வாங்க போங்க, ஆஃப்டர் அக்கா வாங்க போங்க, ஆஃப்டர் அம்மா வாங்க போங்க, அப்ப லூசு அம்மா. ஆமா நடராஜ், லூசா. ஆனா கொட்டு கொட்டுங்க தானே, தலைய காட்டுங்க சொன்னீங்கல்ல, அல்டிமேட் அது நடராஜ். தமிழினோ கோயம்புத்தூர் சிக்னல் பிரவீனு, இங்க மழை அதான் கேட்டேன். பழனி, காத்தடிச்சா அந்த பகுதியில் மழை வராது அக்கா. மழை வரும்போது காத்தடிச்சாதாங்க மழை போயிடும். லோகநாதன் வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நன்றிங்க, மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? தனித்தனியா சொல்லணும், நான் சாப்பிட்டேன் நான் சாப்பிட்டேன் சொல்லிட்டு.